நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நம்மை அழைத்து கொண்டே இருக்கிறது. திருத்தூதர் பணியிலே ஆண்டவர் கூறிய அந்த வார்த்தைகள், யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவு அருந்துவேன். ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை கேட்டு அவர் திருமுன் நின்று கொண்டிருக்கிற உங்களுக்கு இறைவன் அருளுகிற ஆசீர்வாதம். நன்றியோடு பாடி துதிப்போம்.
வெற்றி பெறுவோருக்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமையளிப்பேன். வெற்றி பெறுவோருக்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமையளிப்பேன்.
இன்று திருப்பாடல் பதினைந்து நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தைகள், வெற்றி பெறுவோருக்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். ஆண்டவர் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள இந்த வார்த்தைகள் உதவி செய்கிறது. வெற்றி பெறுவோருக்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். இந்த உரிமையை பெற்றுக்கொள்ள ஆண்டவருடைய இரக்கத்தை மன்றாடி பாடுவோம்.
வெற்றி பெறுவோருக்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமையளிப்பேன். வெற்றி பெறுவோருக்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமையளிப்பேன்.
இன்று திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, மாசற்றோராய் நடப்பவர், நேரியவற்றை செய்பவர், நாவினால் புறங்கூறாதவர், தீங்கிழைக்காதவர், அடுத்தவரை பழித்துரைக்காதவர் என்ற அந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் எதை செய்யக்கூடாது என்பதை உணர்த்துகிறது. இதை உணர்ந்து ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து வழிகாட்ட மன்றாடி ஜெபி.
வெற்றி பெறுவோருக்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமையளிப்பேன். வெற்றி பெறுவோருக்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமையளிப்பேன்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைப்பதை நாம் ஆழமாய் உற்று நோக்குகிறோம். தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறார் என்கிற வார்த்தை. பல்வேறு நிலைகளில் நாம் துன்பத்தோடும் துயரத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல வேளைகளில் வாக்குறுதியை மறந்து போனோம். துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மறக்காமல் நிறைவேற்றுகிற அந்த ஆண்டவருடைய போல நாமும் மாற மன்றாடி ஜெபிப்போம்.
வெற்றி பெறுவோருக்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமையளிப்பேன். வெற்றி பெறுவோருக்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமையளிப்பேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இறை வார்த்தையினுடைய வரிகள் சொல்லுகிறது, தம் பணத்தை வட்டிக்க கூடாதவர், மாசற்றவருக்கு எதிராக கையூட்டு பெறாதவர், இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்பர் என்ற வார்த்தையின்படியாக நாங்களும் உமக்கு பிரியமில்லாததை செய்யாது உமக்கு விருப்பமானதை மட்டுமே செய்து உம்முடைய மகிமையில் நாங்கள் திளைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, உம்மிடம் நாங்கள் வந்திருக்கிறோம். உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள நாங்கள் மன்றாடுகிறோம். உரிமை அளிப்பேன் என்று சொன்ன அந்த வார்த்தை, அதுவும் அரியணையில் உரிமை கொடுக்கிற எங்கள் ஆண்டவர் எங்களுக்காய் வாக்குமாறாத தேவனாயிருக்கிறார் என்பதை நம்புகிறோம். நீரே எங்கள் வாழ்வின் வசந்தமும் வெளிச்சமுமாயிருக்கிறீர். நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.